உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
துர்க்க சம் சம்சாரம்னா வாழ்க்கைங்க ஐயா. அதான் சம்சாரம் மனைவிக்கு பேர்.
ம். ஓ!
துர்க்க சம்சாரம்னா பலவிதமான சிரமங்கள், பலவிதமான கஷ்டங்கள், நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்.
அதை சரியான வழியில் செல்வதற்கு இந்த தாரிணியும் துர்க்க சம்சார சாகரஸ்ய குல உத்பவம்னு, அதனால குலமே உத்பவமாறுது.
ஓகே. ம்.
இது காமம் இல்லைங்க. அதான் மறுபடியும் மறுபடியும் நம்ம திருமணம் வந்து நம்ம சாஸ்திரத்துல வெறும் காமம்னா இல்லைங்க, அது அது ஒண்ணுமே இல்லைங்க.
ம்.
அதை தாண்டி அன்பை பகிர்ந்து கொள்ளுதல்.
ம்.
நவக்கிரக ஹோமம் பண்ணுங்க அப்படின்னா நவக்கிரக ஹோமம் பண்ணலாம்.
ம்.
இந்த ஹோமங்கள் அந்த தேவதைகள், இப்ப சூரியன்னா சூரியனுடைய மந்திரம், காயத்ரி மந்திரம், சூரியனுடைய மூல மந்திரம் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நான் பேசிக்கா சொல்லுவேன், முன்னாடி சொல்லியிருக்கோம் பாருங்க, அந்த ஆயுஷ்ய ஹோமம்னு இருக்குங்க.
ம். ம். ம்.
ஆயுஷ்ய ஹோமம்னு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் ஹோமம்.
ம். ம். ம்.
அது வந்து சக்திங்க. அந்த அந்த விராட்டி இருக்கட்டும், அந்த சமிதிகள் இருக்கட்டும், அந்த ஹோம திரவியங்கள் இருக்கட்டும், எனர்ஜியே மாறும்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய கேள்விகள், நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை வந்து நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட பெற்றுக்கிறோம். அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் முக்கியமான விஷயங்களை நாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் தெரி சில கேள்விகள், பொதுவான கேள்விகளை எல்லாமே ஐயா முன்னாடி நம்ம வைக்கிறோம். அப்படி இன்னைக்கு ஒரு விஷயம் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி.
சரிங்க, நமஸ்காரங்கள்.
ஐயா நமஸ்காரம். அதாவது ஒருத்தங்க கேட்குறாங்க, அவங்க வீட்டில் வந்து எப்போ பாரு கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நிறைய சண்டைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு அமைதியாக இருக்கணும், எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன செய்யணும்? ஏதாவது ஸ்லோகம் சொன்னால் சரியாகுமா? ஏதாவது பாராயணம் பண்ணணுமா? என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க.
பொதுவாக அவருடைய குலதெய்வத்தை என்னவோ குலதெய்வத்தை அவ ஸ்மரணை பண்ணிக்கலாம், நினைத்து கொள்ளலாம்.
ம்.
ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்குங்க, ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்கு. அவளுக்கு இப்போ சம்ஸ்கிருதம் தெரிஞ்சதுன்னா இப்போ சர்வமங்கள மாங்கல்யன்னு ஒரு எளிமையானது, எல்லாருக்கும் தெரியக்கூடியது, தேவி மகாத்மியத்தில் வரக்கூடியது, அது மாதிரி சொல்லலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த ஸ்லோகம் ஒரு பிள்ளையாருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா இது ஐக்கிய பாவம். நீங்கள் நான் என்ன புரிஞ்சுன்னா அவளுக்குள்ள வே வேறுபாடுகள்.
ஏதோ கருத்து வேறுபாடுகள் வந்து சண்டை.
இப்போ நீங்கள் சொல்லலாம், இப்போ நீங்கள் சொல்லுங்க அதுக்கு வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ ஐக்கிய பாவம் விவர்தய.
வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ ஐக்கியபாவம் விவர்தய.
திரும்பி சொல்லலாமா? வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ ஐக்கிய பாவம் விவர்தய.
வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ ஐக்கியபாவம் விவர்தய.
இங்க நம்ம பிரார்த்தனை பண்றோம் பிள்ளையாருக்கு. இது பிள்ளையாருக்கு பிரார்த்தனை. விக்னங்கள் என்ன, அவ கர்ம வினைகள் என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது, எப்படி ஜாதக அமைப்பு என்னன்னு தெரியாது.
ம்.
இது பொதுவான பிரார்த்தனை.
ம். ம்.
பொதுவாகவே ஒரு ஒற்றுமை வரணும். இது கணவன் மனைவிக்கும் வச்சுக்கலாம், ஒரு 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 ஆஃபீஸர் அவ கூட வேலை பார்க்குறவாள வச்சுக்கலாம், அண்ணா தம்பிக்குள்ள ஒரு ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியங்க.
ம். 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 ம்.
அப்ப சொல்லும்போது ஐக்கிய பாவம்னா அந்த ஒருமித்த எண்ணம் விவர்தைய வளர வேண்டும்.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு வேணாம்.
வளரணும்.
வக்கர துண்ட மகாகாய, அவருடைய உருவம் அவருடைய எப்படி இருக்கு, அந்த தும்பிக்கை வளைந்து இருக்கு.
ஆம். ஆமா.
வக்கர துண்ட மகாகாய, உடம்பு பிரம்மாண்டமா இருக்காரு.
ஆ, ஆ பெரிய உடம்பு.
ஏன்னா உலகம் முழுக்க அவருக்குள்ள இருக்காரு.
ஆமா, ஆமா.
சூரிய கோட்டி எப்படி அவருடைய கோட்டி சூரியன், ஒரு சூரியனே பிரம்மாண்டமா இருக்கார். கோட்டி சூரியன் எப்படி இருக்காரோ அது மாதிரி பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்படியே இருட்டுல பார்க்கக்கூடாது. பிரம்மாண்ட கோட்டி சூரிய சமப்பிரப அவிக்னம் குருமே.
ம்.
நிர்விக்னம்னு அவிக்னம் ரெண்டும் ஒரே அர்த்தம் தான்.
ம், ம்.
அவிக்னம், விக்னம் இல்லாமல் செய்யப்பா, எந்த விதமான தடங்கல்கள் இருக்கக்கூடாது, நான் நன்றாக இருக்க சொல்லிட்டு அப்போ ஒரு பிரார்த்தையை பொதுவா சர்வகாரியேஷு சர்வதான்னு பொதுவா அந்த ஸ்தோத்திரம் வரும்.
ஓ! ம். ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
சர்வகாரியேஷு சர்வதான்னு பொதுவா சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் அதவா நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு, அனைத்து காரியங்களிலும் அனைத்து நேரங்களிலும்னு அர்த்தம்.
ம். ம். சர்வதா. ம். ம்.
பட் இது ஸ்பெஷலா இந்த ஐக்கியபாவம் ஒற்றுமை இல்லாத பொழுது ஒற்றுமை வர வேண்டும்.
ம், ம். ம்.
கணவன் மனைவின்னு நம்ம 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 அங்க அக்னி சாட்சியா திருமணம் பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லா தேவதைகள் எல்லாம் அங்க இருக்கா, எல்லாரும் பெரியோர்கள் முன்னிலையில திருமணம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அப்ப நம்ம ஒற்றுமையாகத்தான் இருக்க வேண்டும்.
புரியுது.
நம்ம இதுல வந்து டைவர்ஸ் பிரிந்து இருப்பதெல்லாம் இல்லைங்க.
ம், ம், ம்.
ஆனா அண்மையில நான் நிறைய பார்க்கிறேங்க, நிறைய பார்க்கிறேன்.
ம், ம். ம்.
ரொம்ப கவலையா இருக்கும். என்ன ஆனாலும் கணவன் மனைவி ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும்.
ம். ம். இருக்கணும். ம்.
அப்ப இந்த ஐக்கிய பாவம் விவர்தய, வர்தயனா வளர்ச்சி, வர்தனம், வர்தனம்னா மேலே மேலோங்குதல், விவர்தயனா நன்றாக வளர வேண்டும்.
ஓகே. ம். ம். ஓகே. ம். நிறைய. ம்.
எது நன்றாக வளர வேண்டும்? ஐக்கிய பாவம்.
ஐக்கிய பாவம். ம்.
பாவம்னா எண்ணங்கள்.
ம், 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 ம்.
அதனால்தான் நீங்க அந்த இதுல பார்த்தோமானால் தேவி மகாத்மியத்துல அந்த முன்னாடி அந்த கவச்சார்களை கீழே முன்னாடி சொன்ன பாருங்க. அதில் வரும்பொழுது ஒரு இடத்துல வரைச்ச பத்னியும் மனோரமாம் தேஹி மனோவிருத்தானுசாரிணியும், அதுவும் அவ சொல்லலாம்.
ம்.
சொல்லுங்க, பத்னியும் மனோரமாம் தேஹி மனோவிருத்தானு சாரிணீம் மனோ மனோவிருத்த அனுசாரிணீம் மனோவிருத்த அனுசாரிணீம் மனோவிருத்தானுசாரிணீம் சாரிணீம் தாரிணீம் துர்க சம்சார சாகரஸ்ய குல உத்பவாம் சாகரஸ்ய குலோத்பவாம் துர்க சம்சார சாகரஸ்ய குலோத்பவாம்.
பத்னீம் மனோரமாம் தேஹி மனோவிருத்தான சாரிணீம் மனோவிருத்த அனுசாரிணீம் மனோவிருத்த அனுசாரிணீம் மனோவிருத்தான சாரிணீம் ம். தாரிணீம் துர்கசம்ஹ சாகரஸ்ய குல உத்பவாம் சாகரஸ்ய குலோத்பவாம் துர்கசம்சார சாகரஸ்ய குலோத்பவம்.
இது என்னன்னா இதுவும் ரொம்ப அற்புதமான ஸ்லோகங்க. பொதுவாக இது திருமணத்துக்கு முன்னாடி நான் நிறைய ஜபம் பண்ணியிருக்கேன்.
ம்.
பொதுவாக இதுவும் பண்ணலாம். இந்த பத்னியும் மனோரமாம் தேகி, நல்ல மனைவியை கூட.
ம்.
இதே நான் பத்னியும்னா இங்க பத்தி அர்த்தம். இங்க பத்தி பத்னி ரெண்டும் வைசி வருஷா ஸ்பௌஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, புரியுது. ம். ம், ம்.
பத்னி மனோரமாம் தேகி, நல்ல மனைவியை கொடு.
ம்.
மனோரமா என்னுடைய மனதை திருப்தி செய்யக்கூடியவள்.
ம்.
அது ஒன் டே ஒன் வே இல்லை, நானும் அவளை திருப்தி செய்ய வேண்டும்.
புரியுது.
அது மாதிரி கிடைச்சிட்டா என்ன அர்த்தம்? மனோவிருத்தானுசாரணியும் தாரணியும் துர்க சம்சார சாகரஸ்ய குலோத்பவாம்னு. துர்க்க சம் சம்சாரம்னா வாழ்க்கைங்க ஐயா, அதான் சம்சாரம் மனைவிக்கு பேர்.
ம். ஓ!
துர்க்க சம்சாரம்னா பலவிதமான சிரமங்கள், பலவிதமான கஷ்டங்கள், நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்.
அதை சரியான வழியில் செல்வதற்கு கணவன் மனைவி இந்த திருமணம்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம். முக்கியம்.
இந்த தாரிணியும் துர்க சம்சார சாகரஸ்ய குல உத்பவம்னு, அதனால குலமே உத்பவமாறுது.
ஓகே. ம்.
அந்த ஸ்தோத்திரம் சொல்லலாம், அம்பாள் சம்பந்தமான ஸ்லோகம்.
ஓ! ஓ!
பொதுவாக அந்த சர்வமங்கள மாங்கல்யம்னா எல்லாமே மங்களத்தை தரக்கூடியவளே, மங்களத்தை கொடுன்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
அவளுக்கு தெரிந்த துதி என்ன இருக்கோ சொல்லலாம். ஏதாவது ஒண்ணு பிடிச்சிக்க வேண்டியதுங்க. அது திருடமா பிடிச்சிண்டு அதன்படியே செல்லும் பொழுது முதல்ல தெரியாதுங்க.
ம்.
நம்ம ஒரு வண்டியில ஏறணுன்னே போய் செல்லலையேங்க, வண்டியில ஏறி இந்த குறிப்பிட்ட எவ்வளோ கிலோமீட்டர்ஸோ போய் சொல்ற மாதிரி நமக்கு என்னன்னா அந்த அந்த கர்மா எக்ஸாஸ்ட் ஆனவுடன் உடனே பலன் வரும்.
ம். ம்.
நம்ம பொறுமையா இருக்கணும்.
ஓ!
ஸோ அந்த பாசிட்டிவ், முதல்ல நம்ம பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது பொதுவாகவே சொல்லுவாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு முக்கியமானது மந்திரங்கள் இதுங்க.
ம்.
லௌகிகமா என்ன பண்ணணும், இந்த ஈகோக்கு சாப்பாடு போடணுங்க.
ம்.
ஈகோக்கு சாப்பாடு போடணும்.
சாப்பாடு போடணும். ம்.
நான் தான் பெருசுன்னு சொன்னா ஆமாங்க நீங்க தான் பெருசுன்னு சொல்லிடணும்.
<laughs> புரியுது.
கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டா அவர்கள் விட்டு கொடுத்து விடுவார்.
புரியுது. விட்டு குடுத்துருவாங்க. ஓகே. புரியுது.
இதான் பண்றது சரின்னா ஆமா நீ பண்றது தான் சரி அப்படின்னு ஒரு தடவை சொல்லி பாருங்க.
ஆமா. அவ்வளோதான். ஆ, ஆ.
ஏ பரவாயில்லையே. எதிர்க்கும் பொழுதுதான் நானும் எதிர்க்கிறேன். பொதுவாக மனிதனுடைய சுபாவங்க இது, வந்து யாரையுமே தவறு சொல்ல முடியாதுங்க.
ம், ம். ம்.
இது பல பிறவிகள் எடுத்ததுனால நம்ம எந்த பிறவியில எதுவாக இருந்தோம்னு தெரியலையே.
புரியுது. ம்.
பல பிறவிகள் எடுத்திருக்கிறோம்.
ம்.
மிருகமாக இருந்திருக்கலாம், என்ன வேணா இருந்திருக்கலாம், குரங்கு மாதிரி இருந்திருக்கலாம். டக்குன்னு இங்கேருந்து அங்கே பாயின்னு பாஞ்சுன்னு இருக்கும். ஒன்று பண்ணலாம்னு நினைப்போம், அடுத்த செகண்ட்ல வாண்டான்னு நினைப்போம்.
ம். ம்.
அதான் பல பிறவிகளுடைய சம்பந்தம் நமக்கு வருங்க.
ம்.
அப்போ இது மாதிரி விட்டு கொடுத்துற போது பொதுவாக இது அமையும். பிரார்த்தனைகளும் பிரார்த்தனை ஒரு பக்கம் பிரார்த்தனை, ஒரு பக்கம் முயற்சி, இரண்டும் நமக்கு சேரும்போது தாட்ஸும் எண்ணங்களும் நன்றாக இருக்க போகிறோம், எல்லாம் நல்லா நடக்கும். அப்போ அதே மாதிரி எல்லாத்தோடு தாண்டிங்க ஐயா, நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை.
புரியுது.
கணவர் இப்படி கூறினார் என்று ஒருவர் கூறினாலும் கூட நாம் நம்முடைய கணவரை விட்டுவிடக்கூடாது.
புரியுது.
அப்புறம் கணவரும் என்னுடைய மனைவியை கூறினார்கள் என்று யாராவது கூறினால் கூட அவர்களை நம்பக்கூடாது. ஏன்னா அந்த மனைவி யோசிச்சு பாருங்க, ஒரு மூணு முடிச்சு போட்டோன்னே அவ குடும்பத்தை அந்த கோத்திரம் எல்லாத்தையும் விட்டு இங்கே வந்திருக்காளே, அவளை காப்பாற்ற வேண்டியது இவருடைய கடமை.
புரியுது. ம். ஆமா, ஆமா. ம்.
அது போன்று இந்த கணவனும் இது போன்று நமக்காக பரணம் அவன் தான் தாங்கிட்டு இருக்கான். அப்ப இந்த கணவனுக்காக இவளும் தியாகம் செய்கிறாள். இது பரஸ்பரம் புரிஞ்சுட்டோன்னா ஒரு அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
இது வந்துரும். புரிஞ்சது.
இது காமம் இல்லைங்க. அதான் மறுபடியும் மறுபடியும் நம்ம திருமணம் வந்து நம்ம சாஸ்திரத்துல வெறும் காமம்னா இல்லைங்க, அது அது ஒண்ணுமே இல்லைங்க.
ம்.
அதை தாண்டி அன்பை பகிர்ந்து கொள்ளுதல்.
ம்.
அப்ப அன்பை நீங்க பகிர்ந்து கொள்ள, ஒருத்தர் மேல அன்பு இருந்தாலே அதை ஏத்துக்கிறது அர்த்தம்.
ம்.
அவர்கள் ஏதாவது சில நேரம் தவறா சொல்லியிருக்கலாம், கோபத்துல சத்தம் போடலாம். அந்த சமயத்துல கொஞ்சம் இப்படி தட்டினா தான் சவுண்டு வருது, இப்படி தட்டினா சவுண்டு வரலையே, மாதிரி கூறினால் நம்ம விட்டுட்டோம்னா சரியாயிடும்ன்றது.
ம்.
ஸோ ஒரு பக்கம் பிரார்த்தனை, ஒரு பக்கம் நம்முடைய வாழ்க்கை நடைமுறைகளை இது போன்ற வாழ்வியலை இப்படி அமைத்து கொண்டோமானால் வாழ்க்கை முக்கியமானதுங்க.
புரியுது. சரி.
கணவன் மனைவி ஒற்றுமை தான் முக்கியம்.
புரியுது.
ஒரு அது இருந்தால் தான் குழந்தைகள் நம்மளை பார்த்துன்னு இருக்கா.
ம்.
அவர்களுக்கு நம்ம நமக்குள்ள ஒரு சண்டை ஏற்பட்டால் அவர்களுக்கு ஒரு வேறுபாடு வந்துடும், அவர்களுக்கு மாமா திருமணமே பயம் வந்துடும்.
ம். புரியுதுங்க.
இப்போ கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கலாம், அப்படியே பண்ண பண்ண சரியாயிடும். பிரார்த்தனை இது சொல்லலாம், நீங்கள் வக்கரதுண்ட மகாகாயா அது சொல்லலாம், இந்த பத்னி மனோரமாம் தேஹி மனோவிருத்த அனுசாரிணியம்னா மனோவிருத்த அனுசாரிணியம், இந்த என்னுடைய மனசு போறது விருத்தி போறது அது கூடிய வரும் மனோவிருத்த அனுசாரிணியம்னு பேர்.
சரி. ம். ஓகே, புரியுது புரியுது.
அதுவும் பண்ணலாம்.
இந்த வாரம் நம்ம வந்து பேச போகிற முக்கியமான தலைப்பு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செய்யக்கூடிய ஹோமங்கள்.
ம்
நம்ம கோவில்கள்லாம் நிறைய ஹோமங்கள் அனுதினமும் நடக்கக்கூடிய பெரிய ஹோமம், பிரம்மாண்டமான ஹோமங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ வீட்டில் ஹோமங்கள் செய்கிற வழக்கங்கள் இருக்குது. அடிப்படையிலே ஒரு கேள்வி, ஹோமம் வீட்டில் செய்யலாமா? எதுக்காக வீட்டில் ஹோமங்கள் செய்யணும்?
வீட்டில் ஹோமம் செய்யலாங்க.
ம்
கோவில்களில் செய்யறது மாதிரி செய்ய பொதுவாக எல்லாருக்கோசமும் நம்ம செய்கிறோம்.
ம்
வீட்டில் செய்யும்பொழுது ஸ்பெஷலாக இப்போ எனக்கு என்று நான் நான் ஒரு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோன்னா இப்போ கணபதிக்கு பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி மகாலட்சுமிக்கு, மகா சரஸ்வதிக்கு பொதுவானது. ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, என்ன ஹோமம் பண்ணுறதுன்னா, ஏன்னா துவாரங்களில் பார்த்தீங்கன்னா கணபதி மகாலட்சுமி சரஸ்வதி தான்.
ம்
நீங்கள் ஒரு என்ற நீங்கள் கிரகப்பிரவேசம்ன்றீங்களே, அந்த டேர்மே கிரகப்பிரவேசம்.
ம் ஆமாம் ஆமாம்.
கிரகப்பிரவேசம் என்னும் உள்ளே போகும்போது நீங்கள் பூஜை வெளியில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணியிருப்போம்.
ம்
பூஜை பண்ண சொல்லுவா.
ம் ம்
பூஜை பண்ண சொல்லும்பொழுது பிள்ளையாருக்கு பண்ணுறோம், மகாலட்சுமிக்கு, மகா சரஸ்வதி, இவர்கள் மூவரும் அந்த வீட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அப்போ அந்த ஹோமம் பண்ணும்பொழுது யாருக்கு நம்ம பூஜை பண்ணோமோ அந்த தேவதைகளுக்கு நம்ம ஹோமம் பண்ணுறதுன்றது பொதுவானதுங்க.
ஓ
அந்த அது ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் என்று இருக்கிறதுங்க.
ம்
பிள்ளையார்னா பிள்ளையார், அதில் பிள்ளையார்லேயே நிறைய விதமான மந்திரங்கள், மகா கணபதி மந்திரம் இருக்கு, சங்கடஹர கணபதின்னு இருக்கு, ஹேரம்ப கணபதின்னு இருக்கு, ஹரித்ரா கணபதின்னு இருக்கு.
ம் ம் ம்
ஹரித்ரா கணபதி நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறீங்க பாருங்க, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சா அதுக்கு என்ன மந்திரம்?
ம் ம்
கடல்ங்க, அது கடல். மந்திர மகார்ணவம்னே ஒரு கிரந்தம், அதுவே பெருசா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி எழுத்துல மந்திரம் இருக்கும்.
ம்
எவ்வளோ மந்திரம் இருக்குன்னே தெரியாதுங்க எனக்கு. இந்த வாழ்நாள் போதும் அது படிக்கிறதுக்கு. அதனால தான் யாராவது சொல்லுவாங்க நான் எல்லாம் படிச்சுட்டேன் எல்லாம் பண்ணிட்டேன்னா நான் தெரிஞ்சுப்பேன் அவள் படிக்கலன்ட்டு.
ம்
ஏன்னா நீங்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு தெரியும் படிக்கலன்ட்டு.
படிக்கல.
ஸோ அந்த இடத்துல அந்த அந்த தேவதை கணபதி ஒரு வீட்டில் நீங்கள் கேட்பதினால் பொதுவாக செய்யக்கூடியது மகா கணபதி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி பொதுவாக செய்யக்கூடியது.
ஓ ம் ம்
இல்லை சிறப்பாக அவ சொல்கிறா உங்கள் வீட்டில் இது மாதிரி இருக்கு நவக்கிரக ஹோமம் பண்ணுங்க அப்படின்னா நவக்கிரக ஹோமம் பண்ணலாம்.
ம்
இந்த ஹோமங்கள் அந்த தேவதைகள், இப்போ சூரியன்னா சூரியனுடைய மந்திரம் காயத்ரி மந்திரம், சூரியனுடைய மூல மந்திரம் இருக்கும், சூரியனுடைய வேத மந்திரம் முதல்ல சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் அந்த காயத்ரி அந்தந்த தேவதைகளுக்குரிய காயத்ரி மந்திரம், அப்புறம் அந்த அவருடைய மூல மந்திரங்கள், இதுதான் பேட்டர்னுங்க.
ம் ம்
அதற்குரிய வேத மந்திரங்கள், அதற்குரிய காயத்ரி மந்திரம், அதற்குரிய மூல மந்திரம், இந்த மூன்று எவ்வளவு எவ்வளோ ஆகுதிகள்னு இருக்குங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் நூறு ஜபம் பண்ணால் பத்து ஆகுதி கொடுக்கணும்.
ம் ம் ம்
அது ஒரு ஒன் டென்த் தர்ப்பணம், ஒன் டென்த் மார்ஜனம், ஒன் டென்த் பிராமண போஜனம்னு இந்த மந்திர சித்தியாரத்துக்கு கணக்கு இருக்குங்க.
ம் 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 ம்
இப்போ ஆக்டிவேஷன் பண்ணுறதுனா அந்த ஆக்டிவ் இதுனா இருக்குது, இந்தந்த சிம் கார்டு இந்த வகையில் வச்சிருக்கணும், உங்கள் ஃபோன் ஆனில் இருக்கணும், சில நியமங்கள் இருக்கிற மாதிரி அவங்க வந்து இது மாதிரி பண்ணுவாங்க.
ம்
அது அந்த ஆச்சாரியர்கள் அவரவர் அந்த வழக்கப்படி செய்வார்கள். இதுவும் பல சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அவர்கள் என்ன வழக்கம் செய்கிறாலோ அவ அதன்படி செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்.
பொதுவாக ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறா, சுதர்சனம் பண்ணுங்கோ, அப்போ சுதர்சன ஹோமம் பண்ணலாம்.
ம் ம்
அதனால் அன்லெஸ் நெட்டில் அவ ஜாதகம் பார்த்து ஒரு ஸ்பெசிஃபிகேஷனோட சொன்னோன்னா வீட்டில் செய்யலாம்.
Okay okay. அதே மாதிரி தான் அந்த தன்வந்திரி ஹோமம் பண்ணுறதும்.
ஆமாம், ஆரோக்கியத்துக்கு தன்வந்திரி.
ம் ம் ம்.
தன்வந்திரினா ஆரோக்கியம்.
ம் ம் ம்.
அமிர்த கலசாஸ்தா என்ன கையிலேயே அமிர்தம் வச்சுன்னு இருக்கார்.
ம்.
தன்வந்திரி ஹோமம் பண்ணும்போது அந்த எனர்ஜி ஆக்டிவேட் பண்றீங்க, அந்த சக்தி வருது.
ம்.
ஆக்டிவேட் பண்றதுன்னு சொல்றதெல்லாம் ஆங்கில பதங்கள், நான் சொல்றது மக்கள் புரிந்து புரிந்து கொள்வதற்காக சொல்கிறோம். நாம் நம்முடைய ஆன்மீகப்படி செய்யும்போது அந்த அருளை பெறுகிறோம் அப்படி சொல்லலாம்.
ம். ஓகே. இப்போ இந்த ஹோமங்கள்லாம் செய்வதற்கு ஒரு நேரம் ஏதாவது குறிப்பிடப்பட்டிருக்கா? எல்லாத்துக்கும் தனித்தனியாக நேரங்கள் இருக்கா? இந்த டயத்தில் தான் செய்யணும், இப்போ கணபதி ஹோமம் பண்ணோம்னா இந்த நேரத்துக்குள்ளே பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடுகள் இருக்கா?
அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க.
இல்லை.
பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில் பண்றதுன்றது பொதுவானது, எல்லா உபாசனைக்கும் பொதுவானதுங்க.
ஓ.
பட் ஆனால் கணபதி ஹோமம் நம்ம இப்போ நம்ம கோயிலில் பண்ணுறோம், பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கணபதி ஹோமம் செய்யணும்னா இப்போ நாங்கள் ஒம்போதுலேருந்து பத்திரையும் பண்ணுறோமே, அப்போ மாறிடுமே சார் சட்டம்.
ம். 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 ம்.
பிரம்ம முகூர்த்தம் என்னன்னா அந்த அந்த டைம் ரொம்ப எனர்ஜி பொதுவாகவே எல்லா உபாசனைக்குமே பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
ஆனால் ஆறு மணிக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, இரவு ஒன்பது மணிக்கு மேலே செய்யக்கூடாது.
ம். Okay okay. இர இரவு கிடையாது.
எந்த பூஜைகளாக இருந்தாலும் இரவு ஒன்பது மணிக்கு மேலே கிடையாது.
ஓகே.
சில பூஜைகள் இப்போ வாஸ்து சாந்தி சில ஏதாவது ஸ்பெசிஃபைடாக வா சொல்லியிருக்காங்கன்னா அது எக்ஸம்ஷன்ஸ் கேனாட் பி ரூல்ஸுங்க, எக்ஸம்ஷன்ஸ் வேற.
ம். ம்.
பொதுவாக சொல்ல நான் இரவு ஒன்பது மணிக்கு மேலே எந்த பூஜையுமே செய்யக்கூடாது.
ம். செய்யக்கூடாது. ஓகே.
நீங்கள் சிவராத்திரி, நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி அதெல்லாம் வேறங்க, விசேஷ காலங்கள் வேறங்க.
ம்.
நான் சொல்றது பொதுவாக.
ம்.
ஸோ இந்த ஹோமமும் காத்தால பண்ணலாம், சாயங்காலம் பண்ணிக்கலாம்.
புரியுது. எப்போ
காத்தால பண்ணும்போது அந்த எனர்ஜி சூரியனுடைய சக்தி நமக்கு அதிகமாக இருக்குங்க.
ஓகே.
முக்கியமாக அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது நல்லது தான்.
ம். ம்.
நான் திரும்பி சொல்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும்னு இல்லை.
இல்லை. ஓகே.
அவளுக்கு இந்த நேரம் சொல்கிறா, இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் அவளுக்கு ஹோரைகள் பாப்பா.
ம்.
சில இடங்கள்ல இந்த இந்த தேவதைகளுடைய ஹோரைகள் இருக்கும். இப்போ இப்போ சூரியன் சம்மந்தமாக பண்ணணும், சூரிய ஹோரை வரும்.
ம். ம்.
அன்னைக்கு என்ன இது, அன்னைக்கு என்ன ஹோரை, என்ன டைம் வருதோ அப்போ பார்த்து பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ அது உள்ளுக்குள்ள ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் போகும்போது it changes.
Change ஆகும். ஓகே.
அவர்கள் என்ன எப்படி யாருக்கு அவ சொல்லியிருக்கார்கள் சொல்லி சொல்லியிருக்கிறார்களோ அந்த அறிவுரையின்படி செல்வது சிறப்பானது. அது ஒன்றும் தவறு.
ஓகே. எவ்வளவு காலத்துக்கு ஒரு முறை ஹோமம் பண்ணலாம்?
அடிக்கடி பண்ண பண்ண எப்பெல்லாம் முடியுதோ பண்ணிடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது. நான் பேசிக்காக சொல்லுவேன், முன்னாடி சொல்லியிருக்கோம் பாருங்க, அந்த ஆயுஷ்ய ஹோமம்னு இருக்குங்க.
ம். ம். ம்.
ஆயுஷ்ய ஹோமம்னு நம்ம வீட்டில் நம்முடைய பிறந்த நாள், அதாவது நாம் பிறந்த மாதம், இந்த தமிழ் மாதம் இருக்கு பாருங்க.
ம். ம்.
இப்போ நான் வந்து கார்த்திகை மாதம்னா கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய என்னுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம்னா இப்போ வருஷம் வருஷம் நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஆயுஷம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
ம். ம். ம்.
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த ஹோமம்.
ம்.
அது வந்து சக்திங்க. அந்த அந்த விராட்டி இருக்கட்டும், அந்த சமிதிகள் இருக்கட்டும், அந்த ஹோம திரவியங்கள் இருக்கட்டும், எனர்ஜியே மாறும்.
ம். இப்போ ஆயுஷ்ய ஹோமம் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு முன்னாடி கணபதி ஹோமம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்களா?
ஆ இல்லை இல்லை ஆயுஷ சூக்தம் மட்டும் அப்படியே நேராக பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
இல்லை நேரடியாகவே?
வெறும் ஆயுஷ ஹோமம் அந்த அதுக்குரிய சூக்தங்கள் இருக்கும்.
ஏன்னா நமக்கு தெரியாது, நம்ம அவர்கிட்ட கேட்கணும், சாஸ்திரிகள்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா ஒரு ஆயுஷ்ய ஹோமம் மட்டும் பண்ணால் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி பண்ணால் போகிறோம்.
ஆ ஆ ஆ பண்ணுவாங்க, அது மட்டும் பண்ணுவாங்க, அது மட்டும் பண்ணுவோம் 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 போதும்.
ஓகே.
கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் அழகாக இருக்கும்.
ம்.
வருஷத்துக்கு அந்த ஒன்றரை மணி நேரம் நம்ம பிளான் பண்ணலாமே.
ம். ம். ம்.
அதுக்கு நம்மளுடைய பிறந்த நாளுக்கு பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ வருஷத்துக்கு குறைந்தபட்சம் நான் என்னுடைய சஜஷன் நான் சொல்லுவேன், எங்கள் வீட்டில் என்னுடைய குழந்தைகள் இருக்காங்கன்னா என்னுடைய குழந்தைகளுக்கும் நான் பண்ணுவேன்.
ம். ஓ!
ஸோ தனியாக அதுக்குன்னு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நீங்கள் கொஞ்சம் போட்டுட்டே வந்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா போட்டு வச்சா கூட ஒரு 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 வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இது வரும்.
ம். ஆமா.
அதை நீங்கள் பார்த்தோம்னால அந்த ஒரு ஹோமத்துக்கு அன்றைக்கி நம்ம இது பண்ணலாமே.
பண்ணலாம். ஆ.
சமிதன்னா ஆஜ்யம் தாங்க, ரொம்ப எளிமையானது. பட் அதுக்கு அந்த மந்திரங்களுக்கு சக்திங்க.
சரி. புரியுது.
வராட்டி இருக்க போகிறது அந்தந்த அந்த அந்த பசுஞ்சாணத்துக்கு ஒரு சக்தி.
ம்.
இப்போ நீங்கள் போபால் அந்த கேஸ் ட்ராஜடி பொழுது அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா. கேள்விப்பட்டிருக்கோம்.
எங்கே அக்னிஹோத்திரம் செய்தார்களோ அந்த பகுதியில் அவர்கள் பாதிப்படையவில்லை.
கேள்வி ம். புரியுது.
இது ஒரு ப்ரொடெக்ஷனும் கொடுக்குறோம்.
கேள்வி ம்.
இப்போ நமக்கு மட்டும் பண்ணிக்கல, அந்த காற்று நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு ப பலம் கிடைக்குது.
ம். ம்.
யாருக்கு பண்ண முடியலையோ அவங்களுக்கு நம்ம சேர்ந்து பண்ணிக்கிறோம். ஸோ ஆயுஷ் ஹோமம் பண்ணலாம் பொதுவாக.
பண்ணணும்.
அங்கே அங்கே அவங்க வீட்டில் ரெகுலராக அவங்க வாத்தியார் யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. இப்போ ஹோமம் பண்ணிடுறோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அத எடுக்கணும் இல்லையா?
ம்
ஹோமகுண்டம் வந்து எடுக்கணும். அது எப்போ எடுக்கணும்? எவ்வளோ நாள் அது அப்படியே ம்.
ஆட் டேஸுங்க. இப்போ இன்னைக்கு பண்ணோம்னா நாளன்னைக்கு தேர்ட் டே, ஃபிஃப்த் டே அந்த டைம் எடுத்துடலாம்.
ம்.
சில ஹோமங்கள் இப்போ சண்டி ஹோமம்னா பண்ணுவோம்.
எடுத்து
சில வீடுகளில் சண்டி ஹோமம் பண்ணுவோம்.
ஓ!
சில முக்கியமான சண்டி ஹோமம் பண்ணலாம். அதாவது கோவிலில் தான் பண்ணலாம், இல்லை வீடுகளையும் பண்ணலாம். அது பெரிய, அது நான் சொல்றது ரொம்ப ஒரு ஒரு அவளுக்கு ஒரு பாதைகள் இருக்கு, ஒரு ராஜாஸ்தானத்தில் இருக்கா, பல பேருக்கு அவள் நன்மை செய்கிறா, அவள் ப்ரொடெக்ட் ஆகணும்.
ம்.
எப்படி அந்த செக்யூரிட்டி இசட் பிளஸ் செக்யூரிட்டினா அதிகமாகும் பொழுது அந்த மனிதருடைய இது மாதிரி பண்ணும்பொழுது அந்த சூடு ஜாஸ்தியாக இருக்குங்க.
ம். ம், ம், ம். ம். ம்.
அப்போ ஒரு வாரம் கழிச்சு எடுக்க சொல்லுவோம். ஸோ மினிமம் த்ரீ டேஸ் அன்றைக்கே குண்டமாக இப்போனா இதில் வந்திருக்கு, இப்போ மெட்டலில் வந்திருக்கு, ஓரமாக வச்சுடுறோம், அது பரவாயில்லை.
ம். ம். ஆமா.
அப்புறம் நான் உள்ளே இருக்கக்கூடியது மூணு நாள் கழிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
சில ஆஃபீஸ்லாம் பண்ணுவோம், அன்றைக்கே ஓப்பன் பண்ணுவா. அன்றைக்கி நீங்கள் மூணு நாள் அங்கே இதில் வச்சுக்க முடியாது.
ஆமா, ஆமா. வேல பார்க்க முடியாது.
அதில் என்ன பண்ணலாம், ஒரு இதில் வச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு மூணு நாள் கழிச்சு அந்த அந்த மெயினாக அந்த பஸ்மம் ரொம்ப முக்கியங்க.
ம். ம், ம்.
ரெண்டு முக்கியங்க. ஹோமம் பண்ண உடனே அந்த ரக்ஷா இருக்குங்க, கருப்பாக கொடுப்பாங்க.
ஆமா.
இந்த ஹோமம் பண்ணி தர்பையில் தர்பாகிரே சர்வ தீர்த்தான்னு முன்னாடி பார்த்துருக்கோங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதை இட்டுக்கிறது அவ்வளோ சக்திங்க. இந்த தர்ப இந்த ரக்ஷ கூட கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம், அது பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம்.
ஆமா. ம், ம். ம்.
இந்த பஸ்மம் இருக்கு பாருங்க, அந்த ஹோமம் பண்ணி அந்த மிச்சம் அந்த பஸ்மம் அந்த அதை வந்து என்ன பண்ணலாம், அதை நீங்கள் தனியாக எடுத்து மண்ணு கூட இல்லாமல் தனியாக எடுத்துட்டு அதை நீங்கள் ஒரு ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் தடவி அதை காய வச்சுட்டு அது மஞ்சள் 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 ஆகிடுங்க.
ம். ம்.
அது காஞ்சு காஞ்ச பிறகு அந்த பஸ்மத்தை எடுத்து கட்டி நம்ம வீட்டு வாசல்ல மாட்டி வைக்கலாம், டெய்லி இட்டுக்கலாம்.
ஓ!
ஏன்னா அந்த மந்திரம்லாம் அதில் இருக்குங்க. இந்த ஆஹூதி பண்ண மந்திரங்கள்லாம் அந்த பஸ்மத்தில் இருக்கும்.
ஓகே.
அது ஒரு ப்ரொடெக்ஷன்.
இருக்கும். ம், ம், ம்.
அடுத்த ஹோமம் ஆற வரைக்கும் வச்சுக்கலாம். அடுத்த ஹோமம் ஆனோடனே இதை எடுத்து ஜலத்துலேயோ மரத்துக்கீழோ மரியாதையாக கரைச்சிடலாம்.
போட்டுட்டு நம்ம விட்டுக்கலாம். மத்தபடி அத அத ரெகுலராவே இட்டுக்கலாம்.
அந்த மண் அந்த இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம், ம், ம்.
அந்த கல் எல்லாம் இருக்க பிறகுலாம் வேறு ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு புது கல் யூஸ் பண்ணுற சில இடங்களில் பார்ப்பாங்க. சில இடம் பல இடங்களில் பொதுவாக பார்க்குறேன், அதே கல்லையே உடஞ்சினா போயிருக்கும்.
ம். ம்.
உடஞ்சினா போயிருக்கக்கூடாதுங்க, கல் உடஞ்சி போயிருக்கக்கூடாதுங்க. அது ஒரு சக்திங்க.
இப்ப ஆக்சுவலா இது ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு கான்கிரீட் தொட்டி மாதிரி இருக்கு.
ஆமாம், அது மாதிரி வச்சுக்கிறா ப பயன்படுத்தலை, வேற வழி இப்போ இல்லைங்க.
அது பயன்படுத்தலாம்ல?
அது மாதிரி தான் அந்த காலத்தில் இப்போ செங்கல்லாம் கிடைக்கலாம்.
ம். ஏன்னா மண்ணே தேட முடியல.
மொட்டை மாடியில் ப பத்தாவது பன்னெண்டாவது மாடியில் ஹோமம் பண்ணுறோம், அப்போ அது மாதிரி பயன்படுத்தலாம்.
ம்.
ஆ மரியாதை.
பயன்படுத்திக்கலாம்.
அதாவது இப்போ நான் என்ன பல திருமணங்கள்லாம் போவோம் மண்டபங்களுக்கு.
ம். ம்.
மண்டபங்கள் போய் பார்க்கும்பொழுது அந்த இதெல்லாம் உடஞ்சிருக்கும் சைடில், ரொம்ப கவலையாக இருக்கும்.
ம், ம்.
உடஞ்சி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குண்டத்துக்கு லட்சணம் இருக்குங்க.
ம்.
குண்டம் எப்படி இருக்க வேண்டும்னா அதுதான் இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்க.
ம்.
அது சரியா இப்போ சர்ஜரி பண்ணால் கூட சர்ஜனும் முக்கியம், அவர் சர்ஜரி பண்ண வேண்டிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் முக்கியம் பாருங்க.
ம். ம்.
சோம மந்திரங்களும் முக்கியம், இந்த உபகரணங்களும் சுத்தமாக இருக்கணும். அது மாதிரி பேப்பர் கப்புனா வைக்கிறாங்க.
ஓகே, புரியுது.
இப்போ நீங்கள் க திருமணங்கள் பார்த்துருக்கேன், அர்க்கிய பாத்திரம்னு சொல்லிட்டு எவ்வளவோ செலவு பண்ணுறோம், மண்டபத்துக்கு பல லட்சம் செலவு பண்ணுறோம்.
ஆமா. ஆ, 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 ஆ. ஆ. ரைட். ஆ. ம்.
அது வெறும்னே ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்க போது ஒரு பித்தளை பாத்திரம், ரெண்டு பாத்திரம் பிரம்மாவுக்கும் வருணனுக்கும் வைக்க மாட்டாங்க.
ம், ம். வச்சா என்ன அது?
அங்கேயே ஒரு பேப்பர் கப்பு, அங்கே கிடைக்கிற எவர் சில்வர் டம்ளரு.
ஆ, ஆ.
இதெல்லாம் எதை காண்பிக்கிறதுனா நமக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
ஆ.
நாஸ்திகன் கூட அவன் கடவுள் உண்மையான நாஸ்திகன் சொல்றேன், போலி நாஸ்திகன் இல்லை, உண்மையான நாஸ்திகன் கூட அவனுக்கு நம்பிக்கை இல்லை, பண்ணாம இருக்கான்.
ஆ. ம்.
இப்ப இந்த போலி நாத்திகனும் கஷ்டம், நம்மளும் போலி ஆஸ்திகன் ஆயிடுறோம் அந்த இடத்துல.
<laughs>
வருணனுக்கு சின்ன பாத்திரம் வையன், ஒரு பஞ்ச பாத்திரத்தை வை, அதற்கு மரியாதையா கொடு.
ஆ. ஆ. ஆ.
மரியாதை அந்த அந்த இடத்துக்கு செருப்பு போட்டுட்டு போகாம இருக்கிறது. இந்த ஹோமம் நடக்கிற இடத்துலையும் நாங்க பல இடங்கள்ல இந்த கிரகப்பிரவேசம்னா நான் முன்னாடி போயின்றதுங்க இப்ப போறது இல்லை.
ம். ம். ம்.
இங்க போனா செருப்பு போட்டுட்டே உள்ள வர்றது, அதனா கண்டிப்பாக அவமரியாதை பண்றது.
ம். ஓகே.
அந்த பூஜை செய்வதானால் அதுக்கு பூஜை பண்ணாம இருக்கலாம், பண்ண முடியல.
ம். இருக்கலாம், இருக்கலாம்.
பூஜை பண்ணுவதாக இருந்தால் அதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல் மிகவும். நம்ம இதுல செருப்பு போட்டுண்டு அந்த பூஜை அறைக்கு செல்வது என்பது நம்முடைய சமயத்தில் இல்லைங்க.
ம். வழக்கத்துல இல்ல. ஓகே.
சாக்ஸ் போட்டு பாசல குளிர்காலத்து நானே குளிர் பிரதேசம் போறேன் போட்டுக்கிறேன்.
ம். ஆ.
ஷூ வந்து போட்டுக்கிறது இல்லைங்க நம்ம சமயத்துல.
இப்போ இப்போ ஒண்ணு எனக்கு தோன்றது, இந்த அ திருவண்ணாமலையில பிரதட்சணம் போறதுக்கு ஒரு சாக்ஸ் மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
ம்
எல்லாராலயும் வந்து வெறுங்காலால நடக்க முடியல, சுகர் வந்தவங்களுக்கெல்லாம்னுட்டு ஒரு சாக்ஸ் ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
ஆ
அதுல வந்து நல்லா கால்ல அந்த இடத்துல கொஞ்சம் மெத்துன்னு இருக்கு. அப்படி நடக்கலாம். அந்த மாரி போகலாம் இல்லையா?
அது போடலாங்க, அது போடலாம்.
ம். செருப்பு போட முடியாது.
நான் ஒரு நான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி சென்றேங்க.
ம்.
எனக்கு முழுக்க கல்லா இருந்ததுங்க.
ம்.
நானே சாக்ஸ் போட்டுட்டேங்க.
ஆ, ஆ, ஆ.
நான் இப்போ அண்மையில் ஆறு மாதம் முன்னாடி கல்லை ஃபுல்லாக கல், எனக்கு பயமா எடுத்து குத்தி குத்தி நமக்கு சிரமமாக ஆறுறது.
ஆ, புரியுது. ம். ஆமா, ஆமா, ஆமா. அ ஆமா.
அப்போ நான் சாக்ஸ் போட்டேன் அந்த. பட் நீங்கள் சொன்னது நான் ஜென்ரல் சாக்ஸ், எனக்கு அந்த மாதிரி சாக்ஸ் தெரியல.
ம். ம்.
அங்கே சாக்ஸ் வித்தா சாக்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தா நினைக்கிறேன் இப்போ நீங்கள் இப்போ தான் தெரியறது, அது இப்போ இருந்துன்னு இருக்கு போல இருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
சாக்ஸ் போட்டுட்டு தான் போனேன். அப்போ தான் என்னால் நடக்க முடிஞ்சுது.
பண்ணலாம் இல்லையா? சரி, சரி.
நாங்கள் அவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணல.
பண்ணல.
நான் மேபி நான் போனபோது அப்படி இருந்ததா எப்பயுமே அப்படி இருக்கான்னு தெரியல.
ஆ. ஆ, ஆ.
பட் போட்டுக்கிறது தவறு.
தவறில்ல. ஓகே. இப்போ ஹோம்
பட் இந்த பூஜை ஹோமங்கள்லாம் நடக்கிற இடத்துல நம்ம ஷூ போட்டு, ஷூன்றது வேற, சாக்ஸ்ன்றது நம்ம பாதுகாக்கக்கூடியது, செருப்புன்றது வெளியில போயிட்டு போற மாதிரி.
போ ம், ம். ம், ம். வெளியிலயும் போயிட்டு வரோம். Correct, correct, correct.
அதுக்கு ஒரு மரியாதை. நம்ம இதுல பெரியவங்களை பார்க்கும்போதே செருப்பு அவுத்துட்டு தான் பேசுவோம்.
ஆ, ஆமா. Correct, correct, correct.
ஒரு மரியாதை தாங்க இது. வந்து போட்டா என்ன போடாட்டா என்னன்னு கேட்டா எனக்கு பதில் சொல்ல தெரியாதுங்க.
ம், ம்.
நான் எங்க குரு, நான் இப்போ நீங்க சிரிப்பீங்க நான் சொன்னா, எங்க பசங்கள்லாம் அந்த ஓப்பன் டே நான் போகும்போது ஊர்ல இருந்தா போவேன்.
ம். ம்.
அப்ப அவங்க கிளாஸ் ரூம் உள்ள போறச்ச கூட நான் செருப்பு அவுத்துட்டு தான் போவேன்.
ம்,
அந்த செருப்பு போட்டு போகிற நமக்கு ஒரு என்னுடைய நம்பிக்கை.
புரியுது, புரியுது.
அதுக்கு இப்போ சில பேர் ஹெல்த் வைஸ் சில பேருக்கு இருக்குங்க. இப்போ நான் சொல்கிற இஷ்யூ இஷ்யூ வந்து இப்போ காலகட்டம் மாறி இருக்கு.
ம்.
சில பேருக்கு ஹெல்த் வைஸ் அவளால் நடக்க முடியாதுங்க, வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டுப்பாங்க, அது தவறு இல்லை.
ம். ஆ புரியுது. ஆமா. தவறில்ல. ஓ!
நான் சொல்றது புரிகிறதா?
புரியுது. அதுக்கு தனி செருப்பு ஒண்ணு வச்சிருப்பாங்க.
அவங்களே ஒரு கணபதி ஹோமம் இருக்காங்க, அவங்களுக்கு கால் செருப்பு போட்டுக்காம நடக்க முடியாது, அவங்க போட்டுக்கலாம்.
ம். ம். அவங்க போட்டுக்கலாம். சரி, சரி, சரி.
அதுதான் நமக்கு வேறுபடுத்த தெரியணுங்க, எல்லாம் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது.
ம், ம்.
எக்ஸம்ஷன்ஸ் cannot be rules.
புரியுது.
அவங்களுக்கு எக்ஸம்ஷன் மெயின், அவங்க நல்லா they should be comfortable, அது பார்க்கணும்.
புரியுது, புரியுது. ஆ.
பட் நான் வெளியில போட்டு இதுவே தான் வருவேன் அப்படின்றது தவறு.
ம்.
ஹோமம் எந்த இடத்துல ஹோமம் செய்தாலும் அதற்குரிய மரியாதை, அதுக்குரிய மரியாதையுடன் இருப்பது நமக்கு முழு பயனை அடையலாம்.
தவறான விஷயம். ம். நல்லது. ம், ம், ம்.
சரி தவறு என்பதில் நான் ஏன் சொல்றேன்னா, அந்த தவறு பண்றோம்னா திரும்பி அப்புறம் தெரிஞ்சுக்க போறோம், ஏன் இப்பயே தெரிஞ்சுக்கலாமே, ஏன் தள்ளி போடணும் அப்படின்ட்டு.
ம். புரியுது. புரியுது, புரியுது.
ஸோ வீட்டில் ஹோமம் செய்யலாம். கணபதி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி பொதுவானது.
ம்.
அது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க. ஒரு ஹோமம் பண்ணால் ஒன்றரை மணி நேரம் மினிமம், ஒன்றரை மணி நேரம், மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம், அவ்வளோதாங்க.
ம். ம். ம், ம்.
அது பண்ணலாம்.
ம்.
விசேஷமாக சொல்லியிருக்காங்க நவகிரக ஹோமமோ சுதர்சனமோ நீங்கள் சொன்ன தன்வந்தரியோ நிறைய அது மாதிரி தேவதைகள்.
ம்.
இப்போ சில பேர் அஸ்திரங்கள் சொல்லுவாங்க, பிரத்யங்கிர அஸ்திரம், இது மாதிரி அஸ்திரங்கள் அவங்களுக்கு சில ஆபிச்சார தோஷங்கள் அது மாதிரி இருந்தால் அந்த தேவதைகள், அந்த தேவதைகளுடைய மந்திரங்கள், அதுக்கு தேவதைகளுடைய திரவியங்கள் அதன்படியும் செய்யலாங்க.
ம். செய்யலாம். ஓகே.
அது பெரிய மாறுதல் ஏற்படுத்தும்.
ம், ம்.
பண்ணிட்டு ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணிப்பாங்க, சில பேர் அப்படியே அபிஷேகம் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம வீட்டிலாம் ஹோமம் பண்ணால் நம்ம அப்படியே பண்ணிட்டுருவோம் ஜலத்தை அப்படியே.
ஓ!
அது என்ன ஆகும், அந்த சக்தியை நமக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
புரியுது.
கோவிலில் இருந்தால் சுவாமிக்கு பண்ணிடுறோம், பொதுவாக பண்ணுறதுனால எல்லாரும் அங்கே வந்து பயன் பெறா.
ம், ம்.
இது எனக்குன்னே பண்ணிக்கிறதுனால எப்படி இந்த சாந்தி அபிஷேகம் போது பண்ணிக்கிறோமோ, சாந்தி அபிஷேகம் பண்ணும்பொழுதும் இடது பக்கம் அந்த பெண் தம்பதிகளா உட்கார்றான்னா சாந்தி அபிஷேகம் பண்ணிக்கிறா பாருங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ம், ம். ம்.
இந்த மாதிரி கணபதி ஹோமம் பண்ணி நீங்க அபிஷேகம் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த பெண் வந்து ஆணுக்கு இடது பக்கம் உட்காரணும்.
ம், ம். ஓ! புரியுது.
சாப்பிடும்போது, தூங்கும் பொழுது, சாந்திகள் செய்யும் பொழுது அந்த பெண்ணுடைய ஸ்தானம் வந்து இடது பக்கம்.
ஓ! புரியுது.
இப்போ கணவன் மனைவி உட்காந்து சாப்பிட்றாங்க, அப்ப அந்த ஆணுக்கு இடது பக்கம் உட்காந்து சாப்பிடணும்.
ம், ம். ம், ம், ம்.
அது இது அபிஷேகங்கள் போது அது மஸ்ட்டுங்க. நிறைய இடங்கள்ல அதுவும் மாறுபட்டு இருக்குங்க.
ம், ம், ம்.
அது மட்டும் அது பார்த்துக்கணும்.
Okay, okay. அ இந்த ஹோமம் பண்ணும்போது அதுல வந்து காயின்ஸ் போடுற பழக்கம் இருக்கும்.
ம் ம்
அந்த காயின் எல்லாம் எடுத்து பத்திரப்படுத்தி அந்த மாரிலாம் வச்சுக்கிற வழக்கம் இருக்கு.
ஆ வச்சுக்கலாம், அதெல்லாம் வச்சுக்கலாங்க.
அதெல்லாம் நல்ல வழக்கம்.
அது காப்பர், அந்த காலத்தில் காப்பரில் இருந்ததுங்க காயின்.
ம். ம்.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணக்கூடாதுங்க.
ம்.
தங்கம், வெள்ளி எல்லாம் காப்பர். நீங்கள் சின்ன லக்ஷ்மி காயின்னா இருக்குது, இல்லைன்னா தாமரை மட்டும் காயின் இருக்கும்.
ம். ம்.
யாகத்துக்குன்னு அதை வாங்கி சேர்க்கலாம். இப்போ அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணக்கூடாது.
ம், ம். தெரியல. இப்போ நாணயங்கள்ல எது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ன்னு தெரியலையே!
அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் காப்பரில் ஒரு காயின் நீங்கள் ஒரு இவா கிட்ட வாங்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
பத்து ரூபா
ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறீங்கோ, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா இருக்க போது ஒரு காப்பர் காயின், ஒரு தாமரை போட்டு, தாமரை பொதுவானதுங்க, அதை பூர்ணாவதி போது கொடுத்துட்டு அது அது என்ன ஆகிடும், பஸ்மமா இதுவாகிடுங்க அந்த அந்த சக்தி.
முடிஞ்சு போச்சு. ஆ. ம். ம்.
நாங்கள் சிறு வயதுலங்க எனக்கு ஒன்றும் ஞாபகம் இருக்கு.
ம்.
அப்போ நான் நாலு நானா அந்த இதில் வருங்க, இதில் வரும்.
ஆமா. ம்.
நான் வந்து அந்த மேலே குப்பி மாதிரி போட்டு கட்டிப்பேங்க.
ஓ!
எனக்கு இந்த சிறு வயதில் எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ நம்ம ஆச்சாரி பக்கத்தில் அவகிட்ட கொடுத்தா, நம்ம தெருவுலேயே ஒருத்தர் இருக்கார், கொடுத்தா அழகாக மேலே குப்பி போட்டுருவார், அதில் கயிறில் கட்டிப்போம்.
ம். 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 ஓ!
ஏன்னா அந்த ஆகுதி கொடுத்த இது இப்போ இப்போ தான் கோயிலில் போனால் அப்படின்னா பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்போ அப்போ அந்த நாலு நான் ஐம்பது காசுனா அப்போ நான் சொல்கிறது அப்போனா இதில் வருங்க, வேற மெட்டல், not the பிரச
ம், ம், ம். ம். நாம இப்போ இந்த காயின போடுறோம். பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி காயினா போடுறோம். அது வேண்டாம் இல்லையா?
காயினா தான் இந்த மெட்டல் முக்கியங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கக்கூடாது, அலுமினியம் அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம். நமக்கு தெரியாதே. இப்ப அஞ்சு ரூபா எதுல பண்றாங்க, பத்து ரூபா எதுல பண்றாங்க.
அப்போ சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக சேர்க்கணும்.
தெரியல.
சேர்க்க தெரியலன்னா என்னுடைய சிம்பிள் அட்வைஸ் வந்து we can buy.
ஆ? ம்.
நம்ம நீங்கள் நேராக ஒரு கடைக்கு போங்கோ, இல்லை ஆச்சாரியா வாட்ட சொன்னால் அவள் அழகாக பண்ணி கொடுக்க போகிறா.
காப் ம். பண்ணி குடுத்துருவாங்க.
ஒரு காப்பரில் சின்னதாக நீங்கள் சொல்லுங்க, ஒரு கிராம் இல்லைங்க காப்பரில் பண்ணுங்க, வெள்ளியில் பண்ணுங்க, தங்கத்தில் பண்ணுங்க, அது இது பண்ணாலும் நீங்கள் அதில் போட்டுக்கோங்க, நான் வச்சுக்கலாம், ஆற்றுல வச்சு வீட்டில் வச்சுக்கலாம், நீங்கள் மாதிரி கட்டி வைக்கலாம்.
ம். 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 ம், ம், ம்.
நாங்கள் இல்லைன்னா அந்த அந்த நான் பஸ்மம் சொன்னேன் பாருங்க, பஸ்மம் கூட அந்த காயினும் போட்டு கட்டி வைப்போம்.
ஆமா. ஓ! ஓகே.
அதுக்கு சக்திங்க, அதுக்கெல்லாம் ஒரு சக்தி, அதெல்லாம் அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்குங்க.
ம். இந்த நிலைப்படியில கட்டி வச்சுருவாங்க.
நிலைப்படியில் கட்டி வைப்பா, நிலைப்படியில் கட்டி வைப்பா, நம்ம முக்கியமான இடங்களை வைக்கலாம்.
ம்.
அந்த எனர்ஜி கிரியேட் பண்ணுறதுங்க.
ம், ம்.
இந்த ஒரு டாங்கிள்னு வைக்கிற பாருங்க, வச்சா எப்படி கனெக்ட் ஆகிறோமோ இதெல்லாம் அந்த மந்திர சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குங்க.
புரியுது.
அதை வைக்கிற சுவாமியுடைய பிரசாதத்தை வச்சுக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், நமக்கு எலுமிச்சப்பத்தை வைக்கிற மாதிரி இந்த காயின் வச்சுக்கலாம்.
புரியுது, புரியுது. ம். ம்.
நான் அந்த சின்ன காது மாதிரி போடுவாங்க ஐயா, இந்த இந்த டாலர் போட்டுக்கிறோம் பாருங்க, அப்புறம் இந்த காயின்லேயே காது மாதிரி போடுவா, அதில் நாங்கள் கட்டிட்டு மாட்டிட்டு இருக்கோம் சின்ன வயசுல வேஷம் போட்டுக்கலாம்.
ம், ம், ம். ஆமா. ம். ஓ! சரி. ம்.
ஆனால் இந்த மெட்டல்ஸ் வந்து இது காப்பர், சில்வர், கோல்டு அது மாதிரி இருக்கு.
ம். ம். அதுதான் பண்ணணும்.
இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே. யூஸ் பண்ணக்கூடாது. Okay, okay. அ நேயர்களே, அ வீட்ல செய்யக்கூடிய ஹோமங்கள் அது தொடர்பாக அடிப்படையான பல கேள்விகளை நான் ஐயா மூலம் கேட்டிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வெளியான தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்களோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு தேவையான தலைப்புகளில் அதில் வந்து இருக்காங்கிறத பாருங்கள். அதுலேயும் உங்களுடைய கமெண்ட்களை தெரிவிங்க. ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரம், நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.